கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டில் ஆல்பிசென்சிய போதகத்தின் பேதகத்தின் போதகத்தை முறியடித்து வெற்றி கண்டது ஜெபமாலை பக்தி. ஆல்பிசென்சிய தப்பறை கொள்கைகளை குப்புற வளர்த்தாட்டி புனித டொமினிக்கு தெரியும் ஜெபமாலை பக்தியின் சக்தி. ஆல்பிசென்சிய தப்பறை கொள்கைகளை குப்புற விளத்தாட்டிய புனித டொமினிக்கு தெரியும் ஜெபமாலை பக்தியின் சக்தி. ஆல்பிசென்சிய பேதகத்தின் போதனை தந்தது டொமினிக்கு மனவேதனை. ஆல்பிசென்சிய பேதகத்தின் போதனை தந்தது டொமினிக்கு மனவேதனை. கத்தோலிக்க விசுவாசத்துக்கு முரணாக இருந்தது ஆல்பிசென்சிய போதனை. டொமினிக் இந்த பேதகத்தை முறியடிக்க அன்னை மரியிடம் வேண்டினார். டொமினிக் இந்த பேதகத்தை முறியடிக்க அன்னை மரியிடம் வேண்டினார். டொமினிக்கின் வேண்டுதலை ஏற்ற அன்னை மரி ஆயிரத்தி எழுநூத்தி எட்டாம் ஆண்டு முரே என்ற இடத்தில் டொமினிக்கை திடப்படுத்த தோன்றினார். அன்னை மரி டொமினிக்கிடம் இயேசுவின் வாழ்வில் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளை தியானித்து மங்கள வார்த்தை ஜெபத்தை செபிக்கச் சொன்னார். அன்னை மரி டொமினிக்கிடம் இயேசுவின் வாழ்வில் நிகழ்ந்த முக்கிய நிகழ்வுகளை தியானித்து மங்கள வார்த்தைகளை ஜெபி ஜெபத்தை ஜெபிக்க சொன்னார். உண்மையில் அவர் ஜெபமாலை பக்தியால் ஆல்பிசென்சிய பேதகத்தின் சாதகத்தை துரத்தச் சொன்னார். டொமினிக்கும் அன்னை மரி கூறியவாறு மக்களிடம் ஜெபமாலை பக்தியை பரப்பினர். டொமினிக்கும் அன்னை மரி கூறியவாறு மக்களின் ஜெபமாலை பக்தியை பரப்பினார். ஆல்பிசென்சின் தப்பறை கொள்கைகளையும் உலகத்தை விட்டே துரத்தினார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றில் துருக்கியருக்கு எதிரான வெப்பண்டோ கடற்போரில் கிறிஸ்தவர்களுக்கு கிடைத்தது வெற்றி. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றில் துருக்கியருக்கு எதிரான வெப்பண்டோ கடல் போரில் கிறிஸ்தவர்களுக்கு கிடைத்தது வெற்றி. அதன் மூலம் வளர்ந்தது ஜெபமாலை பக்தி. இக்கடற்போரில் கிறிஸ்தவர்கள் துருக்கியரை வென்றார். இக்கடற்போரில் கிறிஸ்தவர்கள் துருக்கியரை வென்றார். திருத்தந்தை ஐந்தாம் பயசும் திரு அவைக்கு வெற்றி அன்னை விழாவை தந்தார். இப்போரில் துருக்கியரை வென்றதற்கு பேதுரு பேராலய வளாகத்தில் மக்கள் ஜெபமாலை ஜெபித்ததே காரணம். இப்போரில் துருக்கியரை வென்றதற்கு பேதுரு பேராலய வளாகத்தில் மக்கள் ஜெபமாலை ஜெபித்ததே காரணம். இதன் மூலம் நாமும் ஜெபமாலை பக்தராக மாறணும்.
ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணில் திருத்தந்தை பதிமூன்றாம் கிரகோரி இவ்விழாவை திருச்செபமாலை விழாவாக மாற்றினார். ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூன்றில் திருத்தந்தை பதிமூன்றாம் கிரகோரி இவ்விழாவை திருச்செபமாலை விழாவாக மாற்றினார். திரு இத்திருத்தந்தை பதிமூணாம் கிரகோரியும் மரியன்னைக்கு திருப்புகழ் மாலை சாற்றினார். ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறில் திருத்தந்தை பன்னெண்டாம் கிளம்பன் இதை ரோமை நாட்காட்டியில் இணைத்தார். ஆயிரத்தி எழுநூத்தி பதினாறில் திருத்தந்தை பன்னிரண்டாம் கிளம்பன் இதை ரோமை நாட்காட்டியில் இணைத்த இத்திருத்தந்தையும் ஜெபமாலை அன்னையை போற்ற அனைவரையும் அழைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் போர்த்துக்கல் பாத்திமா நகரில் அன்னை மரி காட்சியளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் போர்த்துக்கல் பாத்திமா நகரில் அன்னை மரி காட்சியளித்தார். அன்னை அவர்கள் தன்னை ஜெபமாலை அன்னை என்றே சாட்சியளித்தார். அதே ஆண்டில் திருத்தந்தை பத்தாம் பயஸ் அவர்களால் அக்டோபர் ஏழாம் தேதிக்கு இவ்விழா மாற்றப்பட்டது. அதே ஆண்டில் திருத்தந்தை பத்தாம் பயஸ் அவர்களால் அக்டோபர் ஏழாம் தேதிக்கு இவ்விழா மாற்றம் பெற்றது. ஒவ்வொரு திருத்தந்தையாலும் இவ்விழா ஏற்றம் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் திருத்தந்தை ஆறாம் பால் இவ்விழாவை ஜெபமாலை அன்னை விழா என்றே மாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் திருத்தந்தை ஆறாம் பால் இவ்விழாவை ஜெபமாலை அன்னை விழா என்றே மாற்றினார். அத்திருத்தந்தையும் அன்னை மரியை ஜெபமாலை அன்னை என்றே போற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறில் அமெரிக்கா ஜப்பான் மீது ஹிரோஷிமாவில் அணுக்குண்டை வீசியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறில் அமெரிக்கா ஜப்பான் ஹிரோஷிமா நகர் மீது அணுக்குண்டை வீசியது. அக்குண்டு வீச்சில் அங்கிருந்த விண்ணேற்பு ஆலயமும் அதோடு இணைந்திருந்த சேசுசபை இல்லம் தப்பி பிழைத்ததை அன்று உலகமே பேசியது. அங்கிருந்த சேசுசபை குருக்களை அணுக்குண்டின் கதிர்வீச்சிலிருந்து திரு ஜெபமாலை தான் காத்தது. அங்கு இருந்த சேசுசபை குருக்களை அணுக்குண்டின் கதிர்வீச்சிலிருந்து திரு ஜெபமாலை தான் காத்தது. இச்செய்தி அன்று உலகமே பார்த்து உடல் வேர்த்தது.
இதற்கு அகில உலகமே சாட்சி. இதற்கு அகில உலகமே சாட்சி. இதைத்தான் முன்னறிவித்தது பாத்திமா அன்னையின் காட்சி. இவ்வுலகில் ஜெபமாலை ஜெபிப்பவன் செத்தாலும் பிழைப்பான். இவ்வுலகில் ஜெபமாலை ஜெபிப்பவன் செத்தாலும் பிழைப்பான். இதை உணர்ந்தவன் அன்னை மரியை எக்காலமும் துதிப்பான். இவ்வுலகில் ஜெபமாலை ஜெபிப்பவன் செத்தாலும் பிழைப்பான். இதை உணர்ந்தவன் அன்னை மரியை எக்காலமும் துதிப்பான்.